Hello friends, welcome to Pangu Santhai YouTube channel. இன்னைக்கு இந்த சேனலில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இந்தியாவில் எலான் மஸ்கிற்கு சொந்தமான முன்னணி எலக்ட்ரிக் கார் Tesla. இந்த Tesla டாட்டாவுடன் இணைந்து செயல்பட போவதாக கடந்த ஒரு வாரமாக வந்து செய்தி பரவிட்டு இருக்கு. இதை பற்றி உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். இந்த நிலையில Tesla கார்களுடைய அறிமுக விலை இந்தியாவில் இருபத்தஞ்சு லட்சத்துலேருந்து தொடங்க வாய்ப்பு இருக்குன்னு தகவல் வந்து வெளியாயிருக்கு. இந்த செய்தி டாடா மோட்டார்ஸுக்கு ஒரு பெரும் சவாலாக இருந்துட்டு வருது. இந்த நேரத்தில் டாடா மோட்டார்ஸும் இந்த சவாலை நாங்களும் ஏற்றுக்க போகிறோம்னு சொல்லி Tesla வுக்கு எதிரான Tata Motors ஒரு அதிரடியான ஆட்டத்தை வந்து ஆரம்பிக்க போகிறாங்க. அது என்ன ஆட்டம்? இந்த போட்டியில் Tata Motors வின் பண்ணாங்கன்னா டாடா மோட்டார்ஸோட ஷேர் ப்ரைஸ் வந்து பறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த சுவாரஸ்யமான தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாகவும் இன்ஃபர்மேட்டிவாகவும் புதுசாகவும் இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்னும் சில நாட்களில் எலன் மஸ்கின் Tesla எலக்ட்ரிக் கார்கள் இந்தியாவில் நுழைய வாய்ப்பு இருக்குது. இந்திய சந்தையில் Tesla நுழைந்த பிறகு ஆட்டோமொபைல் துறையில் போட்டி வந்து தீவிரமடைய வாய்ப்பு இருக்குது. இந்த நேரத்தில் எலன் மஸ்கின் நிறுவனம் இந்தியாவில் மின்சார வாகனங்களை விற்பனை செய்ய போகிறதாகவும் ஒரு செய்தி வந்து வெளியாயிட்டிருக்கு. Tesla நம்ம இந்தியாவில் விரைவில் நுழையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. Tesla கார் விற்பனையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் ஒரு சாதனை வந்து படைச்சிருக்காங்க. அது என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? அது என்னன்னா, Tesla உலகம் முழுவதும் சுமார் பதினெட்டு லட்சம் கார்களை வந்து விற்றுருக்காங்க. இவங்களுடைய மிகப்பெரிய சந்தையே பார்த்தீங்கன்னா சீனாவில் தான் இவங்களோட விற்பனை வந்து அதிகமாக நடந்திருக்கு. அதாவது கிட்டத்தட்ட நாற்பது பர்சன்டேஜ் வந்து கார்களோட விற்பனை வந்து சீனாவில் நடந்திருக்கு. இது தவிர முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ் விற்பனை வந்து அமெரிக்காவில் நடைபெற்றிருக்கு. அத்தகைய சூழ்நிலையில டாடா மோட்டார் மற்றும் மகேந்திரா போன்ற இந்தியாவில் முக்கிய ஆட்டோ பிராண்டுகளுக்கு ஒரு பெரிய சவாலாக இருக்க வாய்ப்பு இருக்கு. Tesla வுடைய சவாலை இந்திய பிராண்டுகள், அதாவது Tata Motors, மகேந்திரா மகேந்திரா நிறுவனம்லாம் எப்படி எதிர்கொள்ள போகுதுன்னு நம்ம வந்து பொறுத்து தான் பார்க்கணும். இந்த நேரத்தில் ஒரு பெரிய செய்தி வந்து வெளியாயிருக்கு. அது என்னன்னா, இந்த நேரத்தில் டாட்டாவும் இந்த சவாலை வந்து சமாளிக்க தயாராக வந்து தொடங்கியுள்ளது. அது என்னன்னா, Tesla வுடன் நேரடியாக போட்டியிடும் வகையில் Tata Motors ஒரு புதிய முழு மின்சார எஸ்யூவை இந்தியாவிற்கு கொண்டு வர போறதா ஒரு செய்தி வந்து வெளியாயிருக்கு. Tata Motors நிறுவனம் டாடா அவன்யா என்ற ஒரு முழு மின்சார எஸ்யூவி மாடலை இந்தியாவில் வந்து அறிமுகப்படுத்த தயாராகி வருகிறது. இந்த கார்கள் விலை சுமார் இருபத்தஞ்சு லட்சம் இருக்கலான்னு செய்தி வந்து வெளியாயிருக்கு. இந்த மின்சார எஸ்யூவி டாடா பயணிகள் மின்சார மொபிலிட்டி நிறுவனம் வந்து வடிவமைத்துள்ளது. இந்த டாட்டாவினுடைய ஜெனரல் த்ரீ கட்டமைப்பை அடிப்படையாக கொண்ட ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இந்த நிறுவனம் ஏற்கனவே ஒரு முறை அவலியாவை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஆனால் இப்போ அறிமுகப்படுத்த போகிறது ஒரு அட்வான்ஸ்டு டெக்னாலஜி கொண்ட அவலியாவை வந்து அறிமுகப்படுத்த போகிறதா செய்தி வந்து வெளியாயிருக்கு. Tesla வுடைய கார்கள் விலை இன்னும் ப இன்னும் அதிகாரப்பூர்வமான தகவல் வந்து எதுவும் வெளியாகவில்லை. Tesla வுடைய கார்கள் விலை இருபத்தஞ்சாயிரம் டாலர்கள், அதாவது நம்ம இந்திய ரூபாயோட மதிப்பு சுமார் இருபத்தோரு லட்சம் ரூபாய் இருக்கலாம்னு செய்தி வந்து வெளியாயிருக்கு. இந்தியாவில் மின்சார கார்களை தயாரிக்கும் கார்களுடைய எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா அதிகமாயிட்டே வருது. இந்த நிலையில இதை ஊக்குவிக்கும் வகையில் கவர்மெண்ட்டும் பார்த்தீங்கன்னா பல வகையான மானியங்களை வந்து வழங்கிட்டு வராங்க. இந்த Tesla வுக்கும் Tata Motors க்கும் இடையே நட நடக்கக்கூடிய இந்த போட்டியில் Tata Motors வின் பண்ணாங்கன்னா டாடா மோட்டார்ஸோட ஷேர் வந்து மேலே பறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்ன நடக்க போகுதுன்னு நம்ம வந்து பொறுத்து தான் பார்க்கணும். இந்த இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் புதுசாகவும் இருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.